அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு இது ஒரு கேரளா டிஷ்ஷு, ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து கல்தாப்பம்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு கேக் மாதிரியே இருக்கும். வாங்க செய்யலாம். வந்து அரிசி நான் இந்த கப்பால் ஒரு கப்பு அரிசி எடுத்து ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னையே ஊற வச்சுட்டேன். இதை பாருங்கள், ஊற வச்சாச்சு. இது வந்து இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம், நல்லா நெய்ஸாக. இதில் வந்து ஒரு பெரிய ஏலக்காய் இருந்தால் ஒன்று போட்டுக்குங்க. கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது, ஒரு 3 ஏலக்காய் போடுறேன். அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு இந்த வடித்த சாதம். கேரளாவில் வந்து மட்டை ரைஸ் போடுவாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த மட்டை ரைஸ்லாம் இல்லை, இந்த சாதா அரிசி தான் இந்த சாதம். இதை பாருங்கள், இந்த அளவு ஒரு அரை கிண்ணம், ஒரு 2 டீஸ்பூன் வர்ற மாதிரி போட்டிருக்கேன். எதுவும் போட்டுருங்க. இப்போ வந்து மாவு அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நெய்ஸாக இருக்கணும் நல்லா. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது வந்து பாகு காய்ச்சிக்கலாம். இந்த வெல்லம் வந்து ஒரு கப்பு போட்டிருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சோண்டு போடுங்க, போதும். இப்போ வந்து வெல்லம் போட்டேன். எந்த கப்பால் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக போடுங்க தண்ணி, கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வைக்கலாம். இப்போ நல்லா இந்த பாகு காய்ச்சிக்கலாம் கொஞ்சம். கொஞ்சம் கரண்டியை வச்சு கிண்டி விடுங்க, சீக்கிரமாக கரையும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கல்தாப்பம். இது கேரளா டிஷ்ஷுன்னு தான் சொல்கிறாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே கேக் மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் நல்லா கரையட்டும். பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரம். இது கம்பி பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இந்த வெல்லம் மட்டும் கொஞ்சம் கரையட்டும். நல்லா பொடியாக்கி போட்டிருக்கலாம். கொஞ்சம் கட்டியாக இருந்ததோடு கரையிறதுக்கு நேரம் ஆகுது. இந்த கட்டிங்க தான் கொஞ்ச நேரம் கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம். இப்போ கரைஞ்சிடுச்சு. இப்போ எடுத்துடலாம், ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு. இப்போ இந்த வெள்ளை பாகு வந்து இதில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டின உடனே கரைச்சிடுங்க, இல்லைன்னா கட்டி ஆகும். சீக்கிரமாக கரைச்சிடுங்க. இந்த வெல்லம் போட்டு செஞ்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் நல்லது. இந்த பதத்தில் இருக்கணும் தண்ணியாட்டம் மாவு. இதில் அரைக்கும்போது உங்களுக்கு வேணும்னா ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஜீரகம் போடுவாங்க தான், நான் போடலை. இந்த பதத்துக்கு கரெக்டாக இங்கே பாருங்கள், சூடாக போடும்போது கட்டியாகும். இப்போ வந்து இந்த பதத்துக்கு வச்சிடலாம். இப்போ வந்து இது இனிப்பு தூக்கலாக இருக்கிறதுக்கு ஒரு 2 சிட்டிகை வந்து உப்பு போட்டுக்குங்க. முக்கியமாக வந்து சோடா உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போடுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா உப்பி வரும். அது இந்த அளவுக்கு இருக்கணும் தண்ணியாட்டம் மாவு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுட்டோம். கொஞ்சம் வந்து சூடாகட்டும். தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, இல்லைன்னா நெய் இருந்தால் செய்யுங்க. வேறு எண்ணெயில் செய்தால் அவ்வளோவா டேஸ்ட்டு இருக்காது. இந்த ரெண்டு இருந்தால் தேங்காய் எண்ணெய் தான் போடலாம், இல்லைன்னா நெய் இருந்தாலும் போட்டுக்குங்க.
தேங்காய் அதை இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி. முந்திரி ஒரு 10 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி இருந்தால் போடுங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல. ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் செகுட்டும். கொஞ்சம் நல்லா செகுப்பாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாசனையாக. இந்த டைமில் இங்கே பாருங்கள், தேங்காய் கொஞ்சம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி கொஞ்சம் செகுப்பான உடனே சிம்மில் வச்சிடுங்க அடுப்பு. சிம்மில் வச்சு இப்போ கலந்துருக்கிற இந்த மாவு வந்து போட்டுக்கலாம். இந்த தேங்காயெல்லாம் கொஞ்சம் நடுவில் இந்த மாதிரி செஞ்சு விட்ருங்க, கொஞ்சம் பூரா இடத்துலையும் இருக்கும். வச்சு ஒரு 10-15 நிமிஷம் குக்கர் சீட்டி போடாதீங்க, சீட்டி போடாமல் மூடி விட்டுருங்க. சிம்லேயே இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அந்த கத்தியை வச்சு நல்லா செக் பண்ணி பார்த்துக்குங்க. மாவு ஒட்டி வந்துச்சுன்னாக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் விடலாம். இல்லை, சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து இது அப்படியே எடுத்துடாதீங்க, ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும். ஆறின பிறகு எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் குக்கர்லேருந்து எடுத்துட்டேன். எடுத்தது உங்களுக்கு காமிக்கல, கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு விட்டுட்டேன். சூடான சுவையான கலத்தாப்பம் ரெடி. நீங்களும் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, சூடாக இருக்குது. இல்லைன்னா அறுத்து காமிப்பேன்.
சூடாக இருக்கிறதுனால பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து இது கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு இது கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.